என்ன நடக்குது அப்படின்னு கேட்டால், இபிஎஸ் மனம் திறந்து வெளிப்படையாக எல்லா விஷயங்களையும் பேசினால் மட்டும்தான் என்ன நடக்குதுங்கிறது முழுமையாக தெரியும்.
ம் ம்
நீங்கள் இப்போ குறிப்பிட்ட மாதிரி அவருக்கு டெல்லியிலிருந்து வரக்கூடிய நெருக்கடிகள் என்ன, அவர் நேரடியாக ஈல்டாகிறது எவ்வளவு, மறுப்பது எவ்வளவு, அந்த மறுக்கிற இடத்துலையும் அவரை பணிய வைப்பதற்காக செங்கோட்டையன் மாதிரி நபர்களை அவர்கள் ஆப்ரேட் பண்ணுகிறார்களா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே மீடியாவுக்குள்ள நிலவிக்கிட்டே இருக்குது.
ம் ம் ம்
பல இடங்கள்ல பலரிடமிருந்து அதெல்லாம் வருது.
ம்
ஆனால் உண்மையான தகவல், உண்மையான நிலை என்ன அப்படிங்கிறது வந்து யாருக்கும் தெரியல.
ம்
ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகர் செங்கோட்டையனை நேரில் சந்தித்து பேசினார் அப்படிங்கிற செய்தி ஒன்று உலவுது.
ம்
ஆனால் கன்ஃபர் கன்ஃபர்ம்டு நியூஸா அது அப்படிங்கிறது தெரியல.
ம்
இப்படி பல்வேறு விஷயங்கள் அதை சுற்றி சுற்றி வருது.
ம்
கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதித்து விட்டார் அப்படிங்கிற செய்திகளும் இருக்கு அதில்.
ம்
அதுவும் வதந்தியாகவும் இருக்கக்கூடும், உண்மையாகவும் இருக்கக்கூடும். அவர் வலிமையான கூட்டணியை நான் உறுதியாக அமைப்பேன் அப்படின்னு சொல்வதிலும், கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று சொல்வதிலும் அவர் வந்து ஏதோ ஒன்றை நியாயப்படுத்துவதற்காகத்தான் அதையெல்லாம் இப்போ மீண்டும் சொல்கிறார்.
ம் ம் ம்
அது இயல்பாக பிஜேபியோட கூட்டணிக்கு சம்மதிச்சிட்டாரு.
ம்
ஓபிஎஸ் டிடிவி போன்ற விஷயங்களை அவ அவங்களையும் உள்ளே சேர்க்கணுங்கிற மாதிரி சின்ன வேற சில பிரச்சனைகளில் அவர்களுக்குள்ள முரண்பாடு இருக்கு.
ம்
பிஜேபி சொல்றதை அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. அதையும் பணிய வைக்கணுங்கிறதுக்காக வேறு விதமான நெருக்கடிகளை அவர்கள் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து டெல்லியில் டெல்லியில் டெல்லியிலிருந்து நீங்க கேட்ட கேள்வியிலிருந்து தான் நான் பதில் சொல்றேன்.
ம் அவர்கள்னா டெல்லியில் இருக்குன்னு தான் சொல்கிறீங்க. ம் ம் ம்
நீங்க டெல்லியிலிருந்து அவரை செங்கோட்டையனை ஆப்ரேட் பண்றாங்களான்னு நீங்க கேட்ட கேள்வியிலிருந்து தான் நம்மை சுற்றி ஊடகங்கள்ல உலவக்கூடிய பல்வேறு செய்திகளையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன்.
ம் ம்
ஆனா உண்மை என்னங்கிறத அதிமுகவை சார்ந்தவர்கள் தான் சொல்ல முடியும், அல்லது அதிமுகவிலிருந்து மனம் வெதும்பி போய் பேசுகிறவர்கள் தான் சொல்ல முடியும்.
ம் ம்
அப்படிங்கிறது அண்ணா அதிமுக எது நடக்குது அப்படிங்கிறதுக்கு எனக்கு இந்த மாதிரியான பதில்கள் தான் எனக்கு நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லேருந்து வருது.
ம்
புறக்கணிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றதுன்னா யார், எம்ஜிஆரும் ஜெயலலிதாவையும் புறக்கணிச்சிட்டாங்களா, அல்லது அந்த திட்டத்துக்கு முதல் ஸ்டெப் எடுத்ததிலிருந்து கடைசியாக திறந்து வைத்து உபரி நீரை கொண்டு வந்து அந்த பகுதி மக்களிடத்துல சேர்த்தது வரை பங்களித்தவர்கள் அனைவருக்குமே இந்த பாராட்டு விழா உரித்தானது, அதனால என்னை மட்டும் அழைப்பது சரியில்லை அப்படின்னு இபிஎஸ் மறுத்திருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு நேர்மையான அணுகுமுறை இருந்ததுன்னா அப்படி ஒரு பார்வை வருது.
ம் புறக்கணிச்சிட்டாங்கன்றாரு. ம் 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 ஓகே.
ஐயா புகழேந்தி கூட அதை முழுமையாக அப்படி சொல்லலை. ஜெயலலிதா படம் இல்லைன்னா
ம்
என் படம் மட்டும் எதுக்கு அப்படின்னு அவர் மறுக்கணும்னு சொல்றாரு, வெளியேறணும்னு சொல்றாரு.
சொல்லியிருந்திருக்கணும். ஆ. ம்.
ஆனா அக்டோபர் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இங்கேருந்து திறந்து வைத்தது உட்பட பல்வேறு விஷயங்கள், அதுக்குள்ள அதனுடைய இறுதிக்கட்டமாக நடந்த நிகழ்வுகள் எல்லாவற்றையும் புறக்கணித்து விட்டு
ம். இல்ல, அந்த கேள்விக்கும் ஜெயக்குமார் என்ன பதில் சொல்றாருன்னா, எண்பது சதவீதம் இந்த திட்டம் எங்களுக்கான எங்களுக்கு உடன்பட்டது தான், இறுதியில மட்டும் வந்து சில விஷயங்கள் தாமதமானதுனால அவர் வந்து திறந்து வச்சுட்டாரு, மற்றபடி இந்த திட்டத்துக்கு தொடக்க புள்ளியிலிருந்து கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜ் வரைக்கும் எங்களோட திட்டம் தான் அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க.
தொடங்கி பாதி தூரம் வந்த எத்தனையோ ப்ராஜெக்டை அப்படியே பத்தாண்டுகள் நிறுத்தி வைத்த வரலாறை நாம பார்த்துருக்குறோமா இல்லையா?
ம். ம்.
அதே போல இதை நிறுத்த முடியாதா?
ம்.
நீங்க வந்து ஆட்சியினுடைய தொடர்ச்சியாக, கண்டினியூன்ஸ் ஆஃப் கவர்னன்ஸ், நிர்வாகத்தினுடைய தொடர்ச்சியாக நீங்க எண்பது சதவீதம் முடிச்சிட்டு நிறைவேற முழுமையாக நிறைவேற்றாமல் இருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை அதன் ஆட்சி தொடர்ச்சியாக நாங்கள் செய்து முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறவங்களுக்கு பாராட்டு கிடையாதா?
ம்.
அது போக அதில் ஒரு ஆளுமை பண்பு வந்து டெபிசிட் இருக்கு.
ம்.
நீங்க வந்து அந்த ப்ராஜெக்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண எல்லாரையும் ஹானர் பண்ணணும் அப்படின்னு ஒருவர் நினைக்க மாட்டேங்கிறாரு, அதனுடைய முழு கிரெடிட்டையும் தான் எடுத்துக்கொள்ளணும்னு நினைக்கிறாரு.
ம்.
இன்னொருவர் வந்து சாதாரணமாக அவங்க ஆட்சியில திட்டமிட்டு அவங்க ஆட்சியில செலவு செய்து அவங்க ஆட்சியில நிறைவேறி அவங்க ஆட்சியில பலன்களை பார்க்கின்ற திட்டங்கள் கூட முறையாக நிறைவேற்றப்பட்டதற்காக ஒத்துழைத்த அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றி சொல்றாரு முதலமைச்சர்.
ம். ம். ம்.
எல்லா விதங்கள்லையும் உதவி செய்தவர்களுக்கு நன்றி சொல்றாரு முதலமைச்சர். இது என்னுடைய திட்டம், நான் தான் அதுக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் தனதாக்கி கொள்வதற்கு பேராசைப்படவில்லை ஒரு முதல முதலமைச்சர்.
ம்.
ஆக அந்த ரெண்டு கேரக்டருக்கும் இடையில ரெண்டு சிஎம் கண்டென்டராக அடுத்த தேர்தலில் நிற்கக்கூடிய இரண்டு ஆளுமைகளுக்கும் இடையில ஒரு ஆளுமை பண்பு, ஒரு தலைமை பண்பு வந்து மிகச்சிறந்த இடத்துலையும், இன்னொரு ஆளுமை பண்பு வந்து பல போதாமைகளோடவும் இருப்பது இந்த மாதிரி நிகழ்வுகள்லேருந்து கூட தெரியுது.
ம். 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 சரி.
அதற்கு பிறகும்
ம்.
கோகுல இந்திரா சொல்றதும் சரி, senkottaiyan சொல்றதும் சரி, நடைமுறையில கட்சியினுடைய நடைமுறை சிக்கல்கள்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
senkottaiyan சொல்றேன். ம். இதையே
கொள்கை கொள்கை முரண்கள்னு அவங்களுக்குள்ள பெரிதாக எதுவும் இல்லை.
இல்ல இதையே பிஜேபியோட இணைத்து பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ உடனே சில திரு திருமாவளவன் போன்றவர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு அதிமுக தேவை, அதிமுக பலவீனப்படக்கூடாது, அதிமுகவை பாஜக விழுங்க பார்க்கிறது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கே வரணும். இப்ப செங்கோட்டையனையும் கோகுல இந்திராவினுடைய அதிருப்தி கருத்துக்களை வெறும் அதிமுகவின் உட்கட்சி முரணா பார்க்காம உடனே அவங்க விழுங்க பார்க்கறாங்க, அதிமுக கவனமா இருக்கணுங்கிற குரல் வரைக்கும் ஏன் இது போகுது?
முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதிலிருந்து இன்றைய நாள் வரை அதிமுகவுக்குள்ள நடந்த பல விஷயங்கள்ல சீனியர் என்ற முறையில ஒரு
ம். ம். ம்.
கன்சல்டேஷன், மரியாதை போன்ற விஷயங்கள்லாம் கொடுக்கணும்னு ஒரு அணுகுமுறை இருக்குல்ல, அந்த அணுகுமுறையின்படி செங்கோட்டையனுக்கு எல்லாம் வழங்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி வச்சு பார்த்தோம்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ம் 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 ம்
அவருக்குள்ள பல காலமாக பென்டப் ஆங்கர்னு சொல்லுவோமே, பல காலமாக உள்ள அடக்கி வைத்திருந்த விஷயம் வந்து இது போன்ற ஒரு விஷயத்துல வெளிப்படையாக வருகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் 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 ம்
அதை அதனால அவர் வந்து இப்ப பேசுறாரு. அதுபோல் கோகுல இந்திரா பேசுவதும் அதே மாதிரி தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ம் ம்
அதை ட்ரிகர் பண்றதுக்கு இன்றைய காலச்சூழலை எடப்பாடிக்கு எதிராக திருப்பி அங்க உள் ஒருவேளை கட்சிக்குள்ளேயே ஒரு வேறொரு பவர் பவரை வந்து தலைகீழாக மாற்றுவதற்கு யாரேனும் உதவி செய்ய முடியும் என்றால் பிஜேபி தான் உதவி செய்ய முடியுங்கிறது அவங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ம் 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 ஓகே.
ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய பிஜேபியோட கூட்டணிக்கு போக வேண்டும்னு ஒரு குரூப் வந்து உள்ளுக்குள்ள பேசிட்டு இருக்கிறதாக ஏற்கனவே ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
அதை ஒட்டி அதிருப்தி அடைந்தவர்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
ம் ம்
அதுபோக மக்களவைத் தேர்தலில் ஒரு வலுவான கூட்டணி, அதற்கு பிறகு வெற்றி அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தார்கள், எதுவும் இல்லை.
ம்
இடைத்தேர்தல் வந்தது, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்தது, கண்டெஸ்ட் பண்ணல.
ம்
அவங்களுடைய கோட்டைக்குள்ள ஈரோடு கிழக்கு வருது, கண்டெஸ்ட் பண்ணல.
ம்
அதிமுக வாக்குகள் எல்லாமே பல்க் பல்கா திமுகவுக்கு இடைத்தேர்தல்களில் போய் சேருதுன்னு இந்த இரண்டு இடைத்தேர்தல்கள்லையும் தெரியுது.
ம்
இந்த உண்மைகள் எல்லாமே அதிமுகவுக்குள்ள ஒரு தலைமை கிரைசிஸை டீப்பன் பண்ணுது.
ம் ஓ ம்
ஏற்கனவே இருந்தது, அதில் அவர் வந்து சிறப்பாக கையாண்டு தன்னுடைய தலைமையை நிறு நிறுவிக்கொண்டார்.
ம்
அதை சிறப்பாக கையாளவும் செய்தார்.
ம்
அதே சமயத்தில் பிஜேபி மூலமாகத்தான் நமக்கு செட்பேக் வந்ததுங்கிறத ரியலைஸ் பண்ணிட்டு அதையும் சரி பண்ணுறதுக்கு முயற்சி செய்தார்.
ம்
அந்த டெம்போ வந்து போக முடியாமல் நடுவில் ஏதோ ஒரு பிரேக் இருக்கு.
ம்
அந்த பிரேக் அப்ளை பண்ணதுக்கு பிறகு திரும்பவும் கட்சிக்குள்ள எல்லா முரண்பாடுகளும் தலை தூக்குகின்றன.
ம்
இது எல்லாம் தான் அந்த பிரேக்குக்கு காரணம் என்ன,
ம்
அதை ஒட்டி இந்த பிரச்சனைகள் மீண்டும் கட்சிக்குள்ளே ஏன் தலை தூக்குகின்றன அப்படிங்கிறது எல்லாமே கட்சிக்குள்ளேருந்து பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் மனம் திறந்து பேசினால் மட்டும்தான் தெரியும்.
ம் இது சரியாகும்னு நினைக்கிறேன். ஓகே, திரு ஜென்ரா
ஏதோ பழைய சினிமா ஒன்றில் வந்து ஹோட்டலில் பில் பேமெண்ட் பண்ணும்போது பேலன்ஸ் கொடுக்கறதுல ஒரு தகராறு வந்து தகராறு நடக்கும். அந்த சமயத்தில் உங்கள் த உங்கள் பஞ்சாயத்தில் நான் கொடுத்த நூறு ரூபாயை மறந்துடாதீங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ அதிமுகலேருந்து பேசக்கூடிய வெளியேற்றப்பட்டவர்களோ அப்படி இருக்கலாம்.
நான் கவுண்டமணி
ஆனால் அவங்க எல்லாரும் புரட்சி தலைவர் படம் இல்லை, ஜெயலலிதா படம் இல்லைன்னு சொல்லும்போது மறந்து போன ஒரு விஷயம் என்னன்னா, பெரியாரையும் அண்ணாவையும் சுத்தமாக யாரும் பேசுறதே இல்லை.
ம்
நாங்க நான் பேசிட்டு இருக்கேன் சார், நான் பேசிட்டு இருக்கேன், போராடிட்டு இருக்கேன்.
சரி,
பெரியார பேசுறதுக்காக சீமான கிழிச்சது புகழ
சரி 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 சரி, ரைட் ரைட் ரைட்
பேசுறார் பேசுறார்.
ஈரோடு வரைக்கும் போய் பேசுறேன்.
ரைட்,
அதாவது
உங்களுக்கு அந்த உணர்வு இருக்கு சார்.
சரி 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 சரி, ஓகே ஓகே, நேரம் கிடக்குறோம், அவர் சொல்லுங்க.
கோய கோய கோயம்பேடு மாடல்ல அடிக்கல் நாட்டியவர் பெயரும் திறந்து வைத்தவர் பெயரும் இருக்கணும்னு சொல்லி புகழேந்தி சொன்னதை இதுல பொருத்தி பார்த்தோம் என்றால் இங்க ஜெயலலிதா படமும் ஸ்டாலின் படமும் தானே இருக்கணும்.
ம்
அவங்க பாராட்டு விழா அவங்க ரெண்டு பேருக்கும் தானே நடத்தியிருக்கணும், தொடங்கி வைத்தவரும் முடித்து வைத்தவருமாக.
ம்
அது ஸ்டாலின் பெயரே யாரும் நடுவில் சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அது ஏதோ அதிமுகவுக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பெருமை போல.
ம்
இதுக்கு முடித்து வைத்தவரும் அடிப்படையில் திட்டம் தீட்டிய கலைஞரோ முடித்து வைத்த ஸ்டாலினோ எந்த விதத்திலையும் இந்த ப்ராஜெக்டுக்குள்ள தொடர்பில்லாதவர்களைப் போல ஒரு சித்திரத்தை வச்சு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கே அதிமுக மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு இந்த பஞ்சாயத்து மூலமாக ஒரு தோற்றத்தை உருவாக்கும் ஒரு திட்டமும் இதுக்குள்ள வெளிப்படுகிறது.
ம் ம்
அதற்கு பிறகு இந்த கூட்டணி பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த கூட்டணி பத்தி பேசிட்டு இருக்கிறது ஏரியா ஸ்பெசிபிக் டிமாண்ட். பிஜேபியினுடைய உதவி இருந்தால் எம்எல்ஏ ஆகலான்னு கொங்கு மண்டலத்தில் உள்ளவங்க நினைக்கிறாங்க.
ம்
அதனால அந்த பகுதியில் உள்ளவங்க பிஜேபியோட கூட்டணியை வலியுறுத்துகிறார்கள்.
ம்
பிற பகுதியில் பிஜேபிக்கு பெரிய தளம் இல்லாத பிற பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக அவர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய வாக்குகளை இந்த கூட்டணி காரணமாக இழக்கின்ற காரணத்தினால அவங்க அங்க கூட்டணி வேண்டான்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க.
ம்
அந்த பஞ்சாயத்து வந்து கொள்கை அளவுல எடுக்கக்கூடிய முடிவு இல்லை, ஏரியா ஸ்பெசிபிக்கா தலைவர்களுடைய சுயநலனிலிருந்து வரக்கூடிய ஒரு கோரிக்கை அது.
ஓ, ஏரியா ஸ்பெசிஃபிக் டிமாண்டுங்கிறது. ஓகே.
அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று, சென்சிட்டிவ் பிரச்சனைகள்ல அவசரப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும்னு நண்பர் பொன் வில்சன் சொன்னார்.
ம்
இன்னும் ஒரு விஷயம் அவர் சொன்னதுலேயே தான், சட்டப்பேரவை தேர்தல் பிஜேபி அதில் எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னார்.
ம்
அந்த ரெண்டுக்கு மட்டும் பதில் சொல்லி நான் நிறைவு செய்திடுறேன்.
ம்
இந்த சென்சிட்டிவ் பிரச்சனைகளில் அவசரப்படக்கூடாது, நிதானம் தேவைன்னா, சிறுபான்மையினர் ஒருவேளை சில மாநிலங்களில் நடக்கிற மாதிரி ஒருவேளை இங்கேயும் வந்து தாக்கப்படுகின்ற ஒரு சூழல் வந்தால் அதிமுகவோட நிலை என்ன? அந்த மாதிரி சென்சிட்டிவான விவகாரங்களில் நாங்கள் எதுவுமே நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு அமைதியாக இருக்குமா? கருத்து சொல்லாது. அது அது அந்த தாக்குதல்களை தடுத்து நிற்பத நிறுத்துவதற்கான நாங்கள் பாதுகாப்பு அரணாக இருப்போம்னு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாது, மௌனமாக இருக்கும். எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கருத்து சொல்லுமா? அப்ப சென்சிட்டிவ் பிரச்சனைகள்ல மௌனம் காக்கிறது, அவசரப்பட்டு கருத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்வதனுடைய உண்மையான பொருள் என்னங்கிறது அந்த இடத்துல ஒரு கேள்வியாக வருது.
ம்
அதற்கு பிறகு சட்டப்பேரவை தேர்தலில் பிஜேபி எதிர்க்கிறது அவசியம் இல்லைன்னு சொல்றது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிர்வாக முடக்கத்திற்கு, தமிழ்நாட்டின் அரசை செயல்பட விடாமல் முடக்குவதற்கு கூட்டாட்சி தொடர்பான அனைத்து விதமான விழுமியங்களையும் காலில் போட்டு மிதித்து தொல்லைகளையும் முடக்குதலையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிதி பகிர்வு உட்பட பல்வேறு விஷயங்கள்ல வரிசையாக லிஸ்ட் பண்ணலாம்.
ம்
அவ்வளவுலையும் முடக்கி வைத்திருக்கின்ற பிஜேபியை பற்றி பேசாமல், ஒன்றிய அரசை பற்றி பேசாமல், தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லை, அதனால பிஜேபி எதிர்ப்பு என்பது அந்த தேர்தலில் மிக முக்கியமான காரணி, அதை யாரும் பேசாம இருக்க மாட்டாங்கிறது ஒரு முக்கியமான செய்தி.
ம் ம்
அதுபோக திமுக ஆட்சி தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு வேறு எந்த ஆட்சி வந்தாலும் அது நேரடியாகவோ மறைமுகமாகவோ பிஜேபி ஆட்சி தான் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால என்ன முடிவு எடுக்கணுமோ அவங்க அந்த முடிவை எடுப்பாங்க. அவர்களை வந்து பிஜேபி கூட்டணி இல்லாம தனிச்சு நின்றால் சிறுபான்மையினர் வாக்குகளை கவர்ந்து விடலாம் அப்படிங்கிற மாதிரி மாயாஜாலங்களுக்கெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஓகே.